கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அதை கைகூடி வர பண்ணுகிறவர். காரியங்களை கைகூடி வர பண்ணுகிற பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். உங்களை குறித்து தேவனாகிய கர்த்தர் சொன்ன எல்லா நல் வாக்குத்தத்தமும் நிறைவேறும். வாக்குத்தத்தம் தாமதமானாலும் அது நிறைவேறியே தீரும். எத்தனை முறை நீங்கள் இழப்பை சந்தித்தாலும், மனிதர்களால் கைவிடப்பட்டாலும், உங்களுக்காய் தேவன் வெளிப்படுத்தின தரிசனம் நிச்சயம் நிறைவேற்றப்படும். யோபுவின் புஸ்தக 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்ற நிச்சயத்தோடு யோபு சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தையை என்ன சூழ்நிலைகள் யோபு சொல்கிறான் தெரியுமா? தனக்குண்டான எல்லா ஆஸ்திகளையும் இழந்து நெருக்கத்தில் இருக்கிற ஒரு மனிதன் சொல்லுகிறான். யோபு தன்னுடைய பிள்ளைகளை, தனக்குண்டான எல்லா ஆஸ்திகளையும் மிருக ஜீவன்களையும் இழந்து நிற்கிற தருணத்திலே இந்த வார்த்தையை சொல்கிறான். சரீரத்தில் வேதனை, மனைவி தூஷிக்கிறாள், நண்பர்கள் விரோதமாக எழும்பும்போது இழந்த இந்த இழப்புகளையும் வேதனை நெருக்கங்களையும் தாங்கிக் கொண்டு இதன் நடுவில் சொல்லுகிறான், எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார் அல்லது கைகூடி வர பண்ணுவார் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, எத்தனை முறை தோல்வியை சந்தித்தாலும், யார் உங்களை கைவிட்டாலும், கர்த்தர் உங்களுடன் இல்லை என்று சொல்லி ஏளன பரிவாசங்கள் செய்தாலும், மனிதர்கள் எழுந்து நின்றாலும், ஆவியானவர் சொல்கிறார், உங்கள் காரியங்கள் கைகூடி வரவும் உங்களுக்கு உண்டான எல்லா வார்த்தைகளையும் நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் 102:13 பார்க்கும்போது, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கான குறித்த நேரமும் வந்தது என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படியே நமக்கென்று தேவன் குறித்த நேரத்தில் காரியங்கள் கைகூடி வர பண்ணுவார். நன்மையானவைகளை கைகூடி வரும்படி உங்களுக்கு கட்டளையிடுவார். வேதத்திலே 38 வருஷம் தன் வாழ்வில் மகிழ்ச்சி இழந்தவனாய், சுயமாய் எதை செய்து கொள்ள முடியாத அவல நிலையிலே விசாரிப்பாரற்றவனாய் அந்த குளத்தை நம்பி தூதனை எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு மனிதனை குறித்து யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களிலே அதை பார்க்கிறோம். ஆனா கண்பானவர்களே, எல்லாராலும் மறைக்கப்பட்ட ஒரு மனிதன் வெகு காலமாய் வியாதியினால் வருத்தத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த மனிதன் சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ள தேவன் அவனுக்கு தயை செய்யும் காலமும் நேரமும் வந்தது. அவன் காரியம் கைகூடி வரும்படி தேவன் கிருபை செய்தார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் இந்த மாதம் நெடுநாள் உங்கள் பிரயாசத்துக்கு முடிவில்லாமல் இருக்கலாம். இந்த மாதம் நெடுநாள் காத்திருக்கிற காரியத்தில் உங்களை இளைத்து போக பண்ணியிருக்கலாம். ஆனால் விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சமா இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த மனுஷனுக்கு தேவன் பாராட்டின தயவு என்னவென்றால், முதலாவது அவனுடைய வியாதி படுக்கையை மாற்றினார். இயலாமையில் எழுந்து நிற்க பண்ணினார். எந்த கண்கள் எல்லாம் இவனை பரிதாபமாய் பார்த்ததோ அவர் கண்களுக்கு முன்பாக அவனை அற்புதமாக மாற்றி வியாதி படுக்கையில் கிடந்த அவனை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணினார். அது மட்டுமின்றி தனக்கு யாருமே இல்லை என்கிற தனிமையின் உணர்வை மாற்றினார். தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை என்ற ஏக்கம் அவனுக்குள் இருந்தது. அவனுடைய உணர்வை அறிந்த தேவன் நான் உனக்கு இருக்கிறேன் என்று சொல்லி அவனை தேடி போனார். தேடி போய் அவனை தேற்றினார். இயேசு கிறிஸ்து அவனை சந்தித்த போது அவனுடைய உதவியற்ற நிலைமையை மாற்றி நான் உனக்கு இருக்கிறேன் என்று சொல்லி அவனை சுகப்படுத்தினார். அவன் சுகமடைந்தான். என கண்பானவர்களே, இவ்வளவு பெரிய அற்புதத்தை பெற்ற அவன் சொஸ்தமாக்கினது யார் என்று அறியவில்லை என்று யோவான் 5:13 சொல்லுகிறது. அவர் யார் என்று அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் கண் குருடனான மனிதன் கூட அவர் தாவீதின் குமாரன் என்று அறிந்திருந்தான். 38 ஆண்டு படுக்கையில் கிடந்த மனிதன் தன்னை சுகப்படுத்தினவர் யார் என்பதை அறியாமலே அவன் கடந்து போனான். பிரியமானவர்களே, தேவனுடைய கரத்திலிருந்து இன்றும் நன்மைகளை நாம் பெறாமல் இருக்கிறோம் என்றால் அவர் என்னார் என்று அறிய விடாதபடி பிசாசானவன் நமது மனக்கண்களை குருடாக்கி உள்ளான். சர்வ வல்லமை உள்ள தேவன் நிச்சயம் உங்களுடைய காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அவர் சமூகத்தில் அமர்ந்திருந்து உங்கள் பிரச்சனைகளை ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்தி அவரை துதித்து ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தும் போது தேவாதி தேவன் உங்கள் எல்லா காரியங்களையும் கைகூடி வர பண்ணுவார். மேலும் நம்முடைய வாழ்வில் சில தாமதத்திற்கு காரணம் பெதஸ்தா என்றால் இரக்கத்தின் வீடு. இன்னும் இரக்கத்தின் வீட்டிற்குள் இருக்கிறோம். நமக்கு இரக்கம் பாராட்டுகிற தேவனை நம்பாமல் கலக்கப்படும் குளத்தையும் கலக்க வருகிற தூதனையும் நம்பியிருப்பதால் தான் நம்முடைய பல காரியங்கள் கைகூடி வராமல் தாமதமாகிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கேட்ட வார்த்தைகளின்படி நல்ல ஒரு தீர்மானம் எடுப்போம். தேவனாகிய கர்த்தர் இன்னார் என்று அறிந்து கர்த்தர் மீது நம்பிக்கை வைப்போம். அப்பொழுது பரலோகத்தின் தேவன் உங்கள் காரியங்கள் அனைத்தையும் கைகூடி வர பண்ணுவார். அன்பானவர்களே, கர்த்தரை முழு நம்பிக்கையோடு பிடித்து கொண்டு அவர் காட்டுகிற அல்லது அவர் நடத்துகிற வழியில் நடக்கும் போது நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறும். 1 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று எழுதப்பட்ட வார்த்தைகளின்படி அவர் சமூகத்தில் நின்று ஜெயமெடுக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் கர்த்தர் மாறாத என்று சொன்ன தேவன், யாரெல்லாம் உம்மை உறுதியாய் பற்றி நின்று உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீர் மாறாத தேவனாயிருந்து இதுவரைக்கும் செய்து வருகிற நன்மையின் ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆனாலும் அற்புதத்தின் தேவனை நோக்கி பார்க்காதபடி இன்னும் உலகத்தையும் உலகத்தின் காரியங்களை நம்பி மாயைக்கு நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிற மக்களை கர்த்தர் விடுதலையின் தேவன் நீர் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாய் உடைய இருதயத்தின் கதவுகளை திறக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுத்து கர்த்தாவே நீரே தெய்வம் என்பதை கண்டுகொள்ளத்தக்கதான கிருபையை ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் ஊற்றப்படும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். என்னென்ன தேவைகள், எதிர்பார்ப்புகள், தடைகள் எதற்காகெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அதை எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்து நீரே ஜீவனுள்ள தெய்வன் என்பதை வெளிப்படுத்தி காண்பிப்பீராக. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமைங்க உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்களை உடைய கரத்தில் நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.